வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இப்ப நடக்க இருக்கிறது பாராளுமன்ற தேர்தல். நம்ம நாட்டுக்கு முக்கியமான ஒரு தேர்தல். யார் வர வேண்டும், யார் நிலையாக ஆட்சி செய்ய வேண்டும், அவர்கள் மூலம் இந்த தேசத்துக்கு என்ன நன்மை நடக்க இருக்கிறது. திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். வியாழன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அவருக்கு வந்து எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்கும்? அந்த வெற்றி வாய்ப்பு சுமாரான வெற்றி வாய்ப்பு. ராசி லக்னமாக இருப்பதனால அந்த சூரியனுக்கு ராகு பகையா இருந்து அந்த பகையா இருக்கக்கூடிய ராகு கிரகம் என்பது அஷ்டமஸ்தானம், அவருடைய அஷ்டமஸ்தானத்துல உட்கார்ந்து இருப்பதனால் அந்த பாதி வெற்றியை கொடுக்கும். பல நேரங்களில் சில பிரளயங்கள் கூட ஏற்படும். அதாவது எதிரிகளுடைய வந்து இமோஷனலை வந்து கிரியேட் பண்ணி அவங்க பதில் தாக்குதல் நடத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பம். வியாழன் வந்து தேர்தல் முடிந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூன் மாதம் 4ஆம் தேதி உங்களுக்கு வந்து 10ல குரு இருக்கும் பொழுது பதவிக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் நல்லது செஞ்சாகணும். கெட்டதும் உண்டு, நல்லதும் உண்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பாலாஜி. நான் திருச்சி மையமாக வைத்திருக்கிறேன். நாம் இப்போ பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, வருகின்ற 19ஆம் தேதி நாடு முழுவதும் முதல் கட்ட தேர்தல் சத்தவை விஷயங்களை நான் பேச போகிறேன். தேர்தல் என்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழாவை மையமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. எல்லா கட்சிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து தன்னுடைய வேலைகளையும் மறந்துட்டு சாப்பாடு, துணிமணி, ஏதாவது அவங்களுடைய அத்தனை விதமான எல்லாத்தையும் விட்டுட்டு தான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு மும்முரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா அது. அது ஒரு பெரிய திருவிழா. அது ஜனநாயகத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா அது. சாமானியவர்களிருந்து ஆரம்பித்து பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் அந்த தேர்தல் அரசியல் என்பது பார்த்தீங்கன்னா அது வந்து ஜனநாயகத்தில் மக்கள் வாக்களிக்கிறது, அதன் மூலம் வந்து பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய விஷயம். இப்போ நடக்க இருக்கிறது பாராளுமன்ற தேர்தல். நம்ம நாட்டுக்கு முக்கியமான ஒரு தேர்தல். யார் வர வேண்டும், யார் நிலையாக ஆட்சி செய்ய வேண்டும், அவர்கள் மூலம் இந்த தேசத்துக்கு என்ன நன்மை நடக்க இருக்கிறது, இதை பற்றி மட்டும்தான் எல்லாருமே அதை நிர்ணயிக்கக்கூடியது இந்த தேர்தல். இந்த தேர்தலில் அது சம்பந்தமாக மக்கள் வந்து வாக்களிக்கணும் அப்படிங்கிறது. இதில் எது பிரதானமாக வருவாங்க, யார் வருவாங்க, யார் முதல், அதாவது ஒரு எந்த ஒரு பந்தயமாக இருந்தாலும் நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் வர்றது வெற்றி, ரெண்டாவது வர்றது ஆறுதல், மூணாவது வர்றது உத்தரவாதம், ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் இது சம்பந்தமாக நாம் இப்போ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் சம்பந்தமாக இப்போ பார்க்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிற போது பிரதான கட்சிகள், பிரதான தலைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இவர்களுக்கும் அவர்கள் தேர்தலுக்கும் அவர்களுடைய ஜாதகத்தும் எப்படி இருக்கும், எந்த மாதிரி ஒரு சூழல் வரும் அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பேச இருக்கிறோம். முதலாக நம்ம பார்த்து பேச இருக்கிற ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தினுடைய முதல்வர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து ஆட்சியில் இருக்கிறவங்கள தான் நம்ம எப்பவுமே அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களை முதல் மையமாக வைத்து அப்புறம் தான் மற்றவங்களை பற்றி நம்ம பேசுவோம். அப்படி இருக்கிறப்ப நம்ம தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம் இப்போ பார்க்கணும். திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர். சிம்ம லக்னம், காலபுருஷனுடைய அஞ்சாம் வீடாக இருக்கக்கூடிய சிம்மத்தினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிம்மம், சூரியன் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வீடான சிம்ம லக்னத்தில் பிறந்தவர். அவருடைய ராசி சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், அதாவது ஏக ராசி ஏக லக்னம் சொல்லுவாங்க. இப்போ அவருக்கு நடப்பு தசா வந்து பார்த்தீங்கன்னா சனி தசையில் சந்திர புத்தி ஓடிக்கிட்டு இருக்கவர். அவருக்கு இப்போ எப்படி இருக்கும் இந்த ஜாதகம், இந்த தேர்தல் அப்படின்னு நம்ம இப்போ கணிக்கி இருக்கிறோம். பொதுவாக ஒரு தேர்தல் ஒரு ஜாதகத்தில் வந்து முக்கியமாக கணிக்கக்கூடிய ஒரு விஷயம் எதாகிறதுனா பெரிய கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும், அது மையமாக வைத்து தான் எல்லாத்தையும் நம்ம முடிவு செய்யும். பெரிய கிரகங்கள் எது எது அப்படின்னு பார்க்க போனால் சூரியன், சனி, ராகு, கேது, வியாழன், இவையெல்லாம் ஒரு பெரிய கிரகம் சொல்லுவாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஏன் சூரியனை நம்ம முதல்ல சொல்கிறோம்னு சொன்னால், சூரியன் தான் இந்த கிரகங்களுக்கெல்லாம் தலைவனாக இருப்பதனால், இந்த கிரகங்களுக்கு குடும்ப தலைவனாக இருக்கலாம், அவர் மையமாக வைத்து நம்ம சொல்றது. ரெண்டாவது சனி. சனி பகவான் என்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மக்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். கூட்டமா, திருவிழா, இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ அது மையமாக, அது எங்கே, அது அதனுடைய மையமாக வைத்து சொல்றது. ராகு கேது என்பது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு திடீர் யோகம், திடீர் வளர்ச்சி, எல்லாமே இந்த திடீர் திடீர்னு சொல்கிறோம்ல, ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் இட்லி தோசை சொல்கிறதுக்கும் போய் வெளியில் போய் ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கும். அந்த மாதிரி இந்த திடீர் வளர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ராகு கேது. நல்ல ஒரு புத்தி சிந்தனையோட செயல்படுவதற்கு வியாழன். இந்த கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க, அது மையமாக வைத்து தான் இந்த தேர்தல் இருக்கு. அதில் நம்ம முதலமைச்சருடைய ஜாதகத்தில் இந்த கிரகங்கள்லாம் என்ன நிலையில இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிவிக்கிற நாள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் தேதி, நாம் வாக்களிக்கக்கூடிய தேதி என்பது 19/4/2024. இது ஆங்கில தேதி. தமிழ் மாதத்தினுடைய தேதி குரோதி வருடம் சித்திரை மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, நிறைந்த ஏகாதசி திதியில மதியம் 2:30 வரை மகம் நட்சத்திரத்தில் இந்த தேர்தல் என்பது துவங்க இருக்கு. சிம்மராசியில சந்திரன் இருந்து அந்த தேர்தல் நடக்கிறது.
இப்போ அவருடைய ஜாதகத்தில் திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். இது 7ல் இருக்குன்னு சொல்லக்கூடியது கண்டச்சனி என்று சொல்லுவாங்க. குரு எங்க இருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இப்போ சிம்ம லக்னத்துக்கு குரு அவ்வளோ சிறப்பான இடத்துல இல்லை. ஒன்று, அவர் சிறப்பான ஒரு இடத்துல இப்போ வந்து அவர் இல்லை. வரக்கூடிய காலகட்டத்தில் சிறப்பான இடத்துக்கு அவர் வருவார். மேஷத்துக்குள்ள குரு இருக்கிறது வந்து சிறப்புன்னு சொல்லுவாங்க. பொதுவாக சிம்ம லக்னத்துக்கு மேஷத்தில் 9ஆம் பாவமாக வந்துடும் உங்களுக்கு. சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம். அப்படி இப்போ வந்து தேர்தல் நேரத்தில் மேஷத்தில் அவருக்கு வந்துடும். அது வந்து அவ்வளோ சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ராசியும் சரி லக்னத்துக்கும் சரி பார்த்தீங்கன்னா ராசிக்கு சிறப்பாக இருந்தாலும் லக்னத்துக்கு அவ்வளோ சிறப்பு சொல்ல முடியாது. லக்னத்துக்கு அவ்வளோ சிறப்புன்னு சொல்ல முடியாது. அந்த கண்ட சனி இருக்கு, அங்கே வியாழன் உட்கார்ந்துருக்கிறார். வியாழன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அவருக்கு வந்து எப்படி வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த வெற்றி வாய்ப்பு சுமாரான வெற்றி வாய்ப்பு இருக்கும். ஒரு ஆஹாஹோ போன கடந்த முறை மாதிரி பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு இருக்குமான்லாம் சொல்ல முடியாது. சுமாரான ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கும். அதாவது ஒரு கணிசமான எண்ணிக்கையில் அவர் வந்து வருவார். கணிசமான எண்ணிக்கைன்னா என்னன்னா, கடந்த முறை மாதிரி 40க்கு 40 வெற்றி பெறுவது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இந்த முறை அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் சொல்லும்படியா அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி அவர் வந்து ஒரு வெற்றி இருக்கும், பெரிய லெவலில் இருக்காது. காரணம் என்பது சனி வந்து 7ல் இருக்கக்கூடிய சனி வந்து அந்த வெற்றியை வந்து முழு வெற்றியை கொடுக்க விடாது. அவருக்கு நடப்பு வந்து சனி தசையே நடந்துட்டு இருக்கிறதுனால அந்த சனி தசையில வந்து அந்த வெற்றி என்பது முழு வெற்றியை கொடுக்க விடாது. ராகு என்பவர் அவருக்கு வந்து அஷ்டமத்துல இப்ப ராகு உட்கார்ந்துருக்கிறார். அதாவது ராசிக்கு 9ல, லக்னத்துக்கு ராசிக்கு 9ல வியாழன் உட்கார்ந்திருந்தாலும் அவ்வளோ சிறப்புன்னு சொல்ல முடியாது சிம்மத்துக்கு. அது இப்போ ஜோதிடத்தினுடைய சில சாஸ்திர நுணுக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா, பாதி வெற்றியை கொடுப்பார், பாதி ஒரு தோல்வியை அவர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம், ராகு என்பவர் சிம்ம லக்னத்துக்கு சிம்ம ராசிக்கு சூரியனுக்கு அவர் பகையாளி. அவர் பொதுவாக சிம்மம் என்பது சூரியனுடைய ஆதிக்கம் உள்ள ஒரு ராசி லக்னமாக இருப்பதனால அந்த சூரியனுக்கு ராகு பகையா இருந்து அந்த பகையா இருக்கக்கூடிய ராகு கிரகம் என்பது அஷ்டமஸ்தானம், அவருடைய அஷ்டமஸ்தானத்துல உட்கார்ந்து இருப்பதனால் அந்த பாதி வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி வாக்குஸ்தானத்துல வந்து உங்களுக்கு வந்து கேது உட்கார்ந்துருக்கார். ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய நாக்கு, வாக்கு, தனம் இதெல்லாம் சொல்லக்கூடிய அந்த ரெண்டுல கேது உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவருடைய பேச்சில் வந்து பல நேரங்களில் சில பிரளயங்கள் கூட ஏற்படும். அதாவது எதிரிகளுடைய வந்து ஒரு இமோஷனலை வந்து கிரியேட் பண்ணி அவங்க பதில் தாக்குதல் நடத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பம். வியாழன் வந்து தேர்தல் முடிந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூன் மாதம் 4ஆம் தேதி உங்களுக்கு வந்து தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை ரிசல்ட் சொல்லக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து குரு 10ல் போகும்பொழுது, 10ல் குரு இருக்கும் பொழுது பதவிக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் நல்லது செஞ்சாகணும். கெட்டதும் உண்டு, நல்லதும் உண்டு. அந்த நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான எண்ணிக்கையில் அவர் வந்து ஒரு வெற்றியை அவருக்கு கிடைக்கும். ஒன்றும் முதலுக்கு மோசம் போன கடந்த முறை மாதிரி முழு வெற்றி அவர் அனுபவிப்பார்னு சொல்ல முடியாது. ஆனால் ஓரளவுக்கு ஒரு வெற்றி அவருக்கு கிடைக்கும். இது வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். தமிழ்நாட்டில் திமுகவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கு வலிமை உள்ள ஒரு அமைப்பு. காரணம் பார்த்தீங்கன்னா அது வந்து குரு வியாழன் ஆதிக்கம் நிறைந்த ஒரு கட்சி. அது அந்த வியாழன் நல்ல இடத்துல இருக்கிறதுனால அதுக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த ஜாதக அமைப்பு இருக்கு. ஆகவே அவருக்கு வந்து ஒரு கணிசமான வெற்றி இந்த பாராளுமன்ற தேர்தலில் கிடைக்கும்னு சொல்லிக்கிறேன். நன்றி.